ஆதரித்து வாழ வைக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். கிரகங்களுடைய இந்த மாற்றங்கள் பொதுவாகவே அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு நேர்மறையான மாற்றத்தை அளிக்கும், சில ராசிக்காரங்களுக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இரவு 9:39 மணிக்கு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் கிரகமான குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சாரு. இது சில ராசிக்காரங்களுக்கு மோசமான பலன்களை அளிக்குது. இந்த கிரக மாற்றம் சில ராசிகளில் பிறந்தவங்களுடைய செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அவங்க இந்த மோசமான பலன்களை அனுபவிக்கலாம். அவங்க எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசிக்காரங்க. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் குருவினுடைய பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. வாழ்க்கை மிகவுமே சவாலானதாக இருக்கலாம் இவங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆதரவுகளை இழந்து சவால்களை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய மறுபக்கத்தை காட்டலாம். அலுவலகத்தில் உங்கள் மீது அதிக அழுத்தம் கொடுக்கப்படலாம். இது உங்களுடைய மன அமைதியை கெடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த லாபம் வராமல் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நஷ்டமும் அதிகரிக்கலாம். உங்களுடைய செலவுகள் எதிர்பாராம அதிகரிக்கிறதுனால உங்களுடைய சேமிப்பு கரைய தொடங்கும். தற்போதைய சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். செலவுங்களுக்கும் வருமானத்துக்கும் இடையில சமநிலையை பராமரிக்க நீங்கள் கடினமாக போராட வேண்டி இருக்கும். இந்த அழுத்தங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும். அடுத்ததா மகர ராசிக்காரங்க. குரு பகவான் கடக ராசியில பலவீனமா இருக்கிறதுனால அது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால அவங்களுடைய தொழில் வாழ்க்கையில கடுமையான பிரச்சனைகள் ஏற்படலாம். அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய பயமும் கவலையும் அதிகரிக்கலாம். அவங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கடகராசியில சஞ்சரிக்கிறதுனால அவங்களுடைய முயற்சி அங்கீகரிக்கப்படாமல் போகலாம். இதனால அவங்களுடைய மன அழுத்தம் அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க மிதமான அளவு பணம் சம்பாதிக்கலாம். அவங்களுடைய நிதி நிலையில எந்த முன்னேற்றமும் ஏற்படாமல் போகிற வாய்ப்புகள் இருக்கு. நிதி ரீதியா அவங்க லாபம் மற்றும் செலவுகள் இரண்டையும் சமாளிக்க திணறுவாங்க. மொத்தத்துல இது அவங்களுக்கு ரொம்பவுமே சோதனையான காலமா இருக்கும். அடுத்ததா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியால பல போராட்டங்களை அனுபவிக்க போறாங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைகள் மற்றவங்களால தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். இதனோட காரணமாக இந்த ராசிக்காரங்க பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பற்றி மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ரகசியங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். வேலையில சில பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும். சக ஊழியர்களிடமிருந்து சில எதிர்மறையான கருத்துக்களை நீங்க கேட்க வேண்டி இருக்கும். நிதி நெருக்கடி மோசம் அடைவதை தடுக்க தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்க துணைக்கிட்ட கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாம கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய ஜோதிட பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.